எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கிறோன்னா நீங்களே பார்த்தா தெரிஞ்சுக்குவீங்க. பாவக்காய் பந்தலுக்கு தாங்க வந்திருக்கேன். பாருங்கள், பாவக்காய் சூப்பராக காய்ச்சி தொங்குது. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்து பாவக்காயை பறித்து ஒரு சூப்பரான சமையல் பண்ணிடலாங்க.
ம்.
நீங்கள் யார் யார் பாவக்காய் பந்தலுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக காய் பறித்து சமைச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
பறிச்சிடலாங்களா மாமா?
ஆ, பறிச்சிடலாங்க இதெல்லாம். ஆ, சூப்பராக இருக்குது.
சூப்பரான பாவக்காய்.
ம். கத்தி வச்சு தான் இருப்பாங்களாட்டு இருக்குது.
ஆமாம், நம்ம
ஆ, கொடு. ஆ.
உனக்கு காய் தேவையான அளவுக்கு பறிச்சாச்சுங்க. நீ போய் சமைச்சிடலாங்க.
ஆ.
இப்போ நம்ம பறிச்சுட்டு வந்த பாவக்காயில் ஃப்ரெஷ்ஷாக பாவக்காய் மசாலா பண்ணிக்கலாங்க. இது சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ காய் வந்து நல்லா கழுவி வச்சுக்கிறேன், கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ பாவக்காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாவக்காய் வந்து இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். உள்ளுக்கிற விதையை எடுத்துக்கலாங்க. செஞ்சேரிமலை முருகன் கோயில் போயெல்லாம் அங்கே பாவக்காய் பந்தல் நிறைய கொடிக்காய் பந்தல் இருக்குங்க. அங்கே ஏதோ ஒரு பக்கம் கேட்டு பறிச்சுட்டு வர்றதானுங்க.
ம்.
இப்போ காய் கட் பண்ணி வச்சாச்சுங்க. மசாலா ஒன்று அரைக்கணும். அதுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மசாலாவுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்துங்க, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் மல்லிங்க, ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுக்கிறேன். காரத்துக்கு தகுந்தபடி மிளகாய் சேர்த்துங்க. நான் ஒரு ஏழு எட்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சங்காய் சைஸ் புளிங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருளெல்லாம் எண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சமையல் ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ வதக்கறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காய்ஞ்சிருச்சுங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. உளுந்தும் கடலைப்பருப்பும் பாதி வதங்கினதுக்கப்புறம் மீதி இருக்கிற பொருளை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பாதி வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து வரமிளகா சேர்த்துக்கலாம். கூடவே மல்லி, சீரகம், இது கூடவே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இது கூடவே புளியும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கலாம். ஒரு தட்டத்தில் மாற்றி ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதில் நம்ம பாவக்காயை வதக்கி எடுத்துக்கலாங்க. பாவக்காய் வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாவக்காய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க காய்க்கு. எண்ணெயிலே பாவக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வறுத்த பொருளெல்லாம் ஆறிச்சுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க.
பாவக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க, முக்கால் பதம். இப்போ வந்து இறக்கி வச்சிடலாம். மசாலாவை லைட்டாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, கடுகு சேர்த்துக்கலாம். கடு கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலைங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கலாங்க. மசாலா சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கலாங்க. இப்போ மசாலா நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டுங்க. நம்ம வதக்கி வச்சுக்கிற காய் பாவக்காயும் உள்ள சேர்த்துக்கலாம். மசாலா கடை சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ அந்த காய் மசாலாலாம் நல்லா சேர்ந்து கொதிக்குதுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம்.
உங்களோட ஹேர் ஆயில் ரொம்ப நல்லாயிருக்கு. உண்மையிலேயே ரொம்ப தூக்கம் வராமலாம் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தேன் நான். அது தே தேங்காய் எண்ணெய் தேய்க்கும் போது தூக்கம் நல்லா மசாஜ் பண்ணி விட்ட மாதிரிலாம் நல்லா தூக்கம் வருதுங்க்கா. ரொம்ப நான் தூங்குறதே வந்து கிட்டத்தட்ட ஒன் ஓ கிளாக்கு ரெண்டு மணி அந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து எனக்கு அந்த தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி ஆயில் மசாஜ் எவ்வளோ பண்ணால் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு எனக்கு தூக்கமாக தூக்கமும் வருது, ரிலீஃபாக இருக்குது. ப்ளஸ் வந்து கொஞ்சம் முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சுங்கக்கா. உண்மையிலேயே ரியலி சூப்பராக இருக்குது உங்கள் ஹேர் ஆயில். எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிடுச்சு, டேண்ட்ரஃப்லாம் அதெல்லாம் ரிமூவ் ஆயிடுச்சுங்கக்கா. ரொம்ப நல்லா இருக்குது உண்மையிலே ஹேர் ஆயில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் இப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். Thank you for.
இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. மசாலாவும் நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா சுண்டி வந்துருக்கு பாருங்க. எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இறக்கிடலாங்க.
ம் ஃபைனலாக வந்து செய்தா.
இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க.
ம் நல்ல ஒரு மனம்.
ஆமாம்,
ம்.
பாவக்காயில் ஒரு தாட்டி இந்த மாதிரி மசாலா செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
இது வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் பிசைஞ்சு சாப்பிடல ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே நல்லா வாசனையாக இருக்கும். குழம்பு கொதிச்சு வரையிலேயே அந்த மசாலாவோட வாசனை சூப்பராக இருக்குங்க.
ம்.
நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்த பாவக்காய் வந்து பாவக்காய் மசாலாவாக ரெடி பண்ணிட்டோமுங்க. சாப்பிட்லாங்களா மாமா?
ம், சாப்பிட்றலாம்.
அப்படியே சுட சுட சாப்பாட்டில் அப்படியே அந்த பாவக்காய் மசாலா போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ம்.
இந்த காய் வருங்க நல்லா பூ போல் வெந்துருச்சு.
ம்.
அப்படியே அந்த ஃப்ரெஷ்ஷான பாவக்காய் அந்த மசாலாவோட சாப்பாட்டில் பசங்க சாப்பிடல ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்னைக்கு வெல்லம் கூட நம்ம சேர்த்துல ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ரெசிபி பிடிச்சதா நீங்களும் வீட்டில் ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க்யூங்க.